சில குட்டீஸ், Rainlily care first part பார்த்துருப்பீங்க. இது வந்து செகண்ட் பார்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லில்லி பை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் பாத்வேல வைக்கணுன்றதுக்காகவே ரெடி பண்ணி இதை வந்து இப்படி வச்சுருக்கிறேன். ஆக்சுவலி இன்னும் தரையிலலாம் நிறைய வச்சு விடணும். ஏன்னா லில்லி பை ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகும். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று நூறு கிராம் வெயிட் இருக்க மாதிரியான பெரிய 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 கிழங்கு. அதை பாருங்கள், நல்ல சன்லைட் வர இடத்துல வச்சுருக்கேன். இதில் ஃபர்டிலைசர் பற்றி நான் வந்து அந்த வீடியோவில் சொல்லலை. அதில் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருக்கமாக சொல்லிடுறேன். மண் கலவை சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட் சைஸ் எப்படி சூஸ் பண்ணி வச்சுக்கணும்னு சொன்னேன். வெயில் மழை எந்த அளவுக்கு அதுக்கு முக்கியம் அப்படிங்கிறதையும் சொன்னேன். இதில் உங்களுக்கு ஃபர்டிலைசர் சொல்கிறேன். ரெயின் லில்லிஸ் இப்போ கட் பண்ணுறீங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரெயின் லில்லிஸ் ஊண்டி வச்சதுக்கப்புறம் அதை ரீபாட் பண்ணும்போது எடுக்கும்போது தலையவும் அதோட தலை இருக்கிறதுல இதையும் கீழே வேர்களையும் கட் பண்ணி அட்லீஸ்ட் ஈரம் இல்லாமல் ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் தான் வைக்கணும். இல்லைன்னா சேம் லைக் வெங்காயம் மாதிரி தான் அழுகிடும். ஸோ ஈரம் இல்லாமல் அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா தொடச்சி எடுத்து ஒரு eight hours or twelve hours கூட இமீடியட்டாக ஊண்டலாம். பட் அந்த மாதிரி ஒரு சேஃபாக இருந்துக்கணும் அப்படின்னா எந்த பயமும் இல்லாமல் இருக்கணும்னா ஈரம் இல்லாமல் ட்ரை பண்ணிக்கணும், அவ்வளவே தான். அந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் பாட்டில் ஊண்டி வச்சிடணும். ஊண்டி வைக்கிறதுக்கு முன்னாடி ஊண்டி வைக்கிற மண் கலவையை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அந்த பாட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா ஈரப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் விரல் வச்சு குழி போட்டு உள்ளே பல்பை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், க்ளோஸ் பண்ணி விட்டுடணும். உடனே ஸ்ப்ரவுட் வருமானு கேட்டால் கிடையாது. சம்டைம்ஸ் உடனே கூட என்ன வரலாம், பூவே வந்துடலாம் சில இதில் வந்து. ஸோ அப்போதைக்கு நீங்கள் அதில் ஃபெர்டிலைசர் போடலாமா அப்படின்னு கேட்டால் பாட் பண்ணும்போதே போடலாம். எதுனா கண்ட்ரோல்டு ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர் நம்மளோட நியூட்ரிகோட் நான் போடுறேன் இல்லையா, அந்த மாதிரி நியூட்ரிகோட் ஆஸ்மோகோட் வந்து நீங்கள் போட்டுக்கிறலாம். நியூட்ரிகோட் ஆஸ்மோகோட்டில் வந்து நம்ம கொடுக்குறது த்ரீ சிக்ஸ்டி த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னாக்கும் நான் அதை ஆக்சுவலி மென்ஷன் பண்ணலை. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போடுங்கன்னு சொன்னேன். ஏன்னா நம்ம மக்கள் ஆறு மாதம்னு சொன்னாலே இஷ்டம் ஒரு தடவை போட்டால் போதுமா போதுமான்னு கேட்டு நான் சொல்லலை. இப்போ சொல்கிறேன் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிறது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை போட்டால் போதும். ஓகே, அதான் த்ரீ சிக்ஸ்டி. அதில் ஒன் எயிட்டி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ரிப்பீட் பண்ணணும். அதனால் இது வந்து நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போட்டால் போதும். அந்த த்ரீ சிக்ஸ்டி தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குது. நேற்றுக்கு ஆர்டர் எடுத்தோம் நிறைய பேருக்கு. அது ஃபிஃப்டீன் டேஸில் நான் வந்து டிஸ்பேட்ச் பண்ணுறேன்னு சொன்னேன். ஸோ கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே கூடி சீக்கிரம் மேக்ஸிமம் முன்னாடியே கூட நான் முடிஞ்சால் டிஸ்பேட்ச் பண்ணிடுறேன். ஓகேவா? ஸோ இந்த ரெயின் லில்லிக்கு ஃபெர்டிலைசர் நான் தான் யூஸ் பண்ணுறேன். அது இல்லாமல் வேறு என்ன சிஸ்டம்னா காஞ்ச சாணத்தூள் வந்து நீங்கள் போடலாம். காஞ்சு போனால் சாணத்தூள் போடலாம். ஆனால் புல் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வில்லிங் இருக்குது, உங்களால் முடியுது அப்படின்னா போடலாம். ஏன்னா நான் முன்னாடி அதாங்க யூஸ் பண்ணேன். பட் என்னால் இப்போ சுத்தமாக புல் எடுத்து முடியல. அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா மாட்டு சாணம் இதெல்லாம் இது பண்ணிட்டு ஒன்லி கெமிக்கல் உரம் இதை மட்டும்தான் போடுறேன். கெமிக்கல் யூஸ் பண்ணலாமா சிஸ்டர்? ஏன் அது ஆர்கானிக்காக அதுதானே யூஸ் பண்ண, சாப்பிட பொருள் ஒன்றும் கிடையாது, இது அழகுக்கு பார்த்தா ரசிக்கிற ஒன்று தானே, அதுக்கு கெமிக்கல் யூஸ் பண்ணுறதுனால ஒன்றும் தப்பு இல்லையேன்னு நான் முன்னாடிலாம் நான் அப்படி தான் நினைப்பேன். ஏன் நம்ம போய் கெமிக்கல் யூஸ் பண்ண வேணாம் வேணாம்னு நினைப்பேன். அப்போ இப்போ தான் தோணுச்சு, ஏன் நம்ம போய் அப்படி இது பண்ணிட்டு இருக்கோம், இதெல்லாம் சாப்பிட்ற பொருளா இல்லையே அப்படின்னு சொல்லி தான் இப்போ என்ன பண்ணுறதுன்னா அதை தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இதுக்கெல்லாம் நியூட்ரிகோட் போட்டது தான். இங்கே பாருங்கள் என்ன அழகாக வந்து வந்துட்டுருக்குன்னு பாருங்களேன்.
எத்தனை இங்கே பாருங்கள். ஆ இன்னொரு விஷயம், சில இதில் டார்க்காக இருக்கும். இது பேர் என்ன ரெயின் லில்லிஸ். நானும் நினைப்பேன் நம்மளுக்குலாம் என்னடா டார்க்காகவே ரொம்ப டார்க்காலாம் வரலையே அப்படின்னு நினைப்பேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எடிட்டும் பண்ணுறதில்ல நம்ம. அப்போ இது பண்ண நான் காலையில் எடுத்தேங்க. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இயற்கையாக அது விரிகிற நேரம் கொஞ்சம் சூரிய ஒளி வந்ததுக்கப்புறம் தான் அந்த டேபிள் ரோஸ் மாதிரிக்க ஒரு எட்டு மணியாவது ஆனால் தான் இது வந்து விரியுது. ஏழு அட்லீஸ்ட் எட்டு அந்த மாதிரி ஆனால் தான் அது விரியுதே. அப்படி இருக்கும்போது காலையில் எப்படி எல்லாருக்கும் விரியுது? நம்ம கை வச்சு விரிச்சு விடணும் அப்படிங்கிறாங்க. சரிப்பா, அது கை வச்சு விரிச்சு விட்டாலுமே இயற்கையில் அது பெட்டல்ஸ். நான் பேசுகிறதுல ஏதாவது தப்பு இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தயவுசெய்து. நான் பேசுகிறதுல ஏதாவது தப்பு இருந்தால், இயற்கைக்கு மாறாக இருந்தால், இல்லைன்னா நான் வந்து ரெயின் லில்லி வச்சு வளர்க்காம இதை சொன்னேன்னா நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் அதாவது வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்றதுக்காகவோ நம்ம இயற்கையை வந்து என்ன பண்ணக்கூடாது, மாற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட இது. அது வந்து இயற்கைக்கே நம்ம பண்ணுற ஒரு துரோகம் மாதிரி நான் நினைக்கிறேன். நான் இதுக்காக வந்து எல்லாரும் இந்த தமிழ்ச்சிக்காரன் இப்படி தான் பேசுவாங்க, இப்படி தான் இது பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் I don't care. ஏன் அப்படின்னா நான் வச்சு இவ்வளோ வளர்க்கும் போது நான் பார்த்த வகையில் என்னோட இதை நான் வந்து உங்கள் கூட பகிர்றேன் நான். ஏன்னா நானும் குட்டிக்காரன் அடிச்செல்லாம் எந்திரிச்சு பார்த்துருக்கேன். என்ன குட்டிக்காரன் அடிச்சு எந்திரிச்சு பார்த்தேன்னா, நான் மார்னிங்கில் ரொம்ப ஏர்லியராக எந்திரிக்கிறது இல்லை. சரி, எல்லாரும் ஏர்லியராக எந்திரிச்சு இது பண்ணுறவங்க போல் எல்லாருமே ஏர்லியராக ஏர்லியராக photo எடுக்கிறோம். எடுக்கும்போது பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். சரி, காலையில் அது கருப்பாக இருந்துட்டு போகுது, காலையிலன்னு நீங்கள் சொல்கிறதுக்காக இதை கருப்பு பண்ணுறீங்க, ஓகே. பட் இந்த பூவை பெட்டல்ஸ் அது வெளிச்சம் வந்ததானே விரியும். இப்போ பாருங்க, இத்தனை மணி ஆயுமே விரியலைங்க. மணி எட்டு. இங்கே பாருங்க, உரக்கான் வந்து இன்னும் விரியலை, இது இப்படியே தான் இருக்குது. அப்படிங்கும்போது இது விரிச்சு விட்றோம் அப்படின்னாலும் விரிச்சு விடும்போது இயற்கை இந்த பாயிண்ட்டு மட்டும் நீங்கள் கரெக்டாக இல்லையான்னு இந்த எத்தனாவது நிமிஷம் இது ஓடுது, நாலு ஐம்பத்தஞ்சு அஞ்சாவது நிமிஷம்னு கூட போடுங்க, கரெக்டாக இல்லையா அதை மட்டும் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்களேன். நான் நான் கேட்குற கேள்வி கரெக்டாக தப்பா இல்லை எப்படி தான் அந்த டார்க்கை கொண்டு வரீங்க? இந்த டார்க்கை கொண்டு வரவங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் எனக்கு சொல்லி கொடுங்க, எப்படி தான் அந்த டார்க்காக photo எடுக்கிறீங்க? மார்னிங் எடுத்தால் டார்க்காக இருக்கும் டார்க்காக இருக்கும்னு. ஆக்சுவலி ட்ரூ. என்ன ட்ரூனா, நம்ம காலையில் வந்துன்னா இப்போ இப்போ எடுக்கிறோம்ல, இப்போ எடுக்கிறதுக்கும் ஃபுல்லாக அதுவே இயற்கையாக விரிஞ்சு இப்போ எடுக்கிறோம்ல இதுக்கும் அதுக்கப்புறம் ஒரு மத்தியானம் எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ ரெட் ஜாயெல்லாம் மத்தியானம் எடுத்திங்கன்னா வெளியே போயிடும், என்னமோ மாதிரி ஆகிடும். அடுத்த நாள் எடுத்தால் அது ஒரு மாதிரி இருக்கும். அந்த வித்தியாசத்துக்கும் இதை டார்க்கன் பண்ணி சுற்றி கருப்பு காமிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஆக்சுவலி இந்த பாயிண்ட் நான் பேசவே வரல. இது இது ஓப்பன் பண்ணும்போது எனக்கு தோணுச்சு, நான் பேசிட்டேன், அவ்வளோதான். என் வீடியோஸ் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே யதார்த்தமாக தான் இருக்கும். சரி, ஓகே. அதனால் இந்த காலையில் எந்திரிச்சு இதை விரிச்சு விட்டுங்கிறப்போ விரிச்சு விட்டு பார்த்தோன்னா அதோட இயற்கையாக விரிகிற அந்த அழகு வரவே வராது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையாக போடுறோன்றவங்களுக்கு அந்த பூ பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருக்குது. அதுவும் எப்படின்னு தெரியல நம்மளுக்கு. காலை எப்படி தெரியலன்னா என்ன அர்த்தம், எடிட்டு தான், வேறு வேலையும் இல்லை போங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரக்கன். ஒரக்கன் செம்ம அழகாக இருக்குது. மொட்டோட நான் அந்த மாதிரி எடுத்ததில்லை, இருங்க வரேன். எனக்கெல்லாம் எட்டு மணிக்கு இப்படி மொட்டாதாப்பா இருக்குது. நான் விரிச்சு விடணும்னு நினச்சாலும் எனக்கு அப்படி வரமாட்டேங்குதுப்பா சாமிலா.
அந்த சூட்சமத்தை நானும் இவ்வளோ வச்சு வளர்க்குறேன். அந்த எடிட்டுன்னு போயிட்டு அது இது பண்ணுறதுக்கு வரமாட்டேங்குது. சம்டைம்ஸ் நான் எடிட் பண்ணுவேன். எது தெரியுமா எடிட் பண்ணுவேன்? இயற்கையிலே ஃபோன் பார்த்தீங்கன்னா சில நேரம் அந்த நேச்சுரல் கலரை கொண்டு வராது. அப்போ என்ன பண்ணுவேன்னா நான் அதை வந்து இயற்கையிலே அது வரலையேன்னு சொல்லிட்டு எடிட் பண்ணுவேன். இப்போ இந்த ஓரக்கானை ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? இருங்க, இப்படி தானே விரிக்கணுங்கிறாங்க. இருங்க நான் விரிச்சிட்டு சொல்கிறேன். செம்ம அழகாக இருக்குல்ல, பாதி விரிஞ்சும் விரியாமையும். டேய் என்னடா கீச்சு கீச்சுன்னு வந்துட்டீங்க எங்கங்க? ஆனால் உண்மையிலே உரக்கான் அவ்வளோ அழகாக இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி கூட போஸ்ட் நான் போட்டிருக்கேன், கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். பாருங்களேன், இப்படி விரித்து பாருங்களேன், இது அழகாக இருக்கா உங்களுக்கு? இயற்கையாகவே அது விரிஞ்சு வர்றப்ப அதோட பெட்டல்ஸோட இதுவும் அதுவும் அவ்வளோ அழகாக இருக்கும்ப்பா. உரக்கான் எத்தனை பெட்டல்ஸ் தெரியுமா இருக்குது சொல்லிட்டா? எண்ணி எண்ணி சொல்கிறேன் இருங்க, எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு. பதினெட்டு பெட்டல்ஸ் இருக்குதுங்க, பதினெட்டு பெட்டல்ஸ் இருக்குது. நம்ம என்ன தான் இது பண்ணி விட்டாலும் நம்மளோடக்கு இவ்வளோ தான் அழகு வருது. அழகாக இருக்காங்க உரக்கான். உரக்கான் நிறைய பேருக்கு நான் சேல் அனௌன்ஸ் பண்ணப்போ சில பேர் வந்து இது வாங்கல. ஆக்சுவலி வெரி இந்த லோ ப்ரைஸில் தான் நான் இதை கொடுத்தேன். நான் உரக்கான் கொடுத்தப்பையே ரிசீவ் பண்ண தங்கங்களுக்கு பூத்துருக்கா என்னென்னு அப்டேட் பண்ணுங்கள். அழகுங்க. ஆனால் இல்லை பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. நான் அது வீடியோ எடுக்கணுன்ட்டே வரல. மார்னிங்னா ஒரு எட்டு மணி ஆகுது. ஆனால் எனக்கு பேக்ரவுண்டு கருப்பாக வரலையே, இந்த கலரில் தானே இருக்குது. நான் எவ்வளோ டார்க்காக பண்ணி எடுக்கணும்னு நினச்சாலும் மார்னிங்கே வந்து தான் எடுத்து பார்க்குறேன். எட்டு மணி ஆனால் ஆறு மணிக்கு இது விரிக்கணும்னா பூ விரியாது, மொட்டாவே தான் இருக்குது. பியூட்டிஃபுல் இல்லைங்க, செம்ம அழகு. ஸோ இதில் நியூட்ரிகோட் போட்டது தான்ப்பா. கலர்லாம் எப்படி பார்த்தீங்களா, செம்மையாக வந்திருக்குதா, சூப்பராக வந்திருக்குது. கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் இப்போ நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போடுறோங்கிறப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. நியூட்ரிகோட் ஆர்டர் ஸ்டாப் பண்ணிட்டோம் நம்ம, ஓகேவா? நேற்றுக்கே வீடியோ சொல்லிட்டோம். எயிட்டீன் பெட்டல்ஸுங்க. இன்னும் எத்தனை பாருங்கள் இதில் வந்து மொட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு நாலு நாலு மொட்டு இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பிரைட் ஸ்பார்க், இதுலேயும் மொட்டு நிறைய இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டமோவோ டமோவோ பாருங்கள், டமோவோ லேபிள் பண்ணிங்க எத்தனை மொட்டுன்னு பாருங்கங்க. ஐயோ ஐயோ, ஒரு பத்து மொட்டுக்கிட்ட இருக்கும். நாளைக்கு தான் செம, நாளைக்கு வந்து இதை இது பண்ணலாம். சூப்பராக இருக்குது டமோவோ. லபஃபரோசா ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா சீட்ஸ் நல்லா கொடுத்துருந்துச்சுங்க. அப்பா பாருங்கள் எப்படி வயபிளான சீட்ஸ் பாருங்கள். எடுக்கிறேன் நான் இப்போது ஃபுல்லாகவே செம வயபிளான சீட்ஸு. இது பச்சையாக தான் இருக்குன்னா உள்ளே கருப்பாக இருக்குது பாருங்க. கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கணும். இதை காஞ்சிருச்சுன்னு நினச்சி பச்சை எடுத்துறாதீங்க. ரெயின்லில்லி பிகினர்ஸ்க்காக தான் இந்த வீடியோ. இதுக்கு முந்தின வீடியோலாம் நான் போட்டேங்க. இதுதான் ரெயின்லில்லி சீட்ஸ். இதை நீங்கள் கீரை விதை தூவுற மாதிரி தூவி விட்டு நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா ஊசி ஊசியாக இதில் இலை வந்து சூப்பராக வரும். இது ஒரு நியூ ஹைப்ரிடாக பூக்கும், இல்லை சேம் தாய் மாதிரியே கூட இருக்கும். ஹச் ப்ளூ சீட்ஸ் போட்டு நாலு பத்து பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்ட ஹச் ப்ளூ சீட்ஸ் பாருங்கள் எப்படி வளர்ந்து வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது மாதிரி தான் வரும். இதுலேயுமே நான் ஹச் ப்ளூ சீட்ஸ் தான் போட்டு விட்டேன். அதில் ஒரு கருவேப்பிலை செடியும் வருது பாருங்கள். ஸோ ஹச் ப்ளூ சீட்ஸ் நிறைய இடங்கள் நம்ம போட்டு விட்டோம். பாப்போம், ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது எனக்கு, என்ன கலரில் பூக்குமோ எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு. ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.